குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். அப்படி நாம சின்ன வயசுல அந்த குழந்தைகளை நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்னோம்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மனித சமூகம் வந்து ஒரு எதிர்காலத்தில் ஒரு நல்ல சமுதாயமாக மலரும் மக்கள் கையில் எடுக்க வேண்டும். அதுதான் நம்ம தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியினுடைய தாரக மந்திரமும் கூட. ஒரு மனித சமுதாயத்தை உண்டாக்க வேண்டும் என்பது. அரசு பள்ளிகளை, அரசு உதவி பெறும் பள்ளிகளை பாதுகாப்போம் அப்படிங்கிறத முதல் கோஷமாக நாம வைத்திருந்தோம். அரசு பள்ளிகளையும் அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் பாதுகாக்க வேண்டும். ஏன்னா அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி உரிமையை பறிக்கின்ற ஒரு கொள்கையாக அது இருக்கிறது அப்படிங்கிறத நாம உணர்ந்துதான் அந்த கோஷத்தை வச்சோம். ஏன்னா மூன்றாம் வகுப்புல ஒரு தேர்வு, ஐந்தாம் வகுப்புல ஒரு தேர்வு, எட்டாம் வகுப்புல ஒரு தேர்வு அப்படின்னு சொல்லி வடிகட்டினா அந்த குழந்தை எப்படி மேல முன்னுக்கு வரும்? இப்ப அவன் என்ன நினைப்பாங்கிறதே தெரியல. திடீர்னு என்ன செய்வான்னா நல்லா படிக்க ஆரம்பிப்பான், எழுத ஆரம்பிப்பான். அவன்கிட்ட நம்ம சொல்லிக்கிட்டே இருப்பான், நாலு வரைக்கும் நல்லா படி எழுது அப்படின்னு சொல்லிட்டே இருப்பான். ஆனா நாலு வரைக்கும் அமைதியாவே இருந்துட்டு இருப்பான். ஐந்தாம் வகுப்பு வரையில கடகடன்னு படிக்க பட்டுவிட்டால் தீட்டு என்று கூறி கழுத்திலே களையத்தை கட்டிக்கொண்டு நடக்க சொன்ன சமூகம் இந்த சமூகம். அப்படிப்பட்ட சமூகத்துல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஏழை பணக்காரன் என்ற எந்த வித்தியாசமும் இல்லாமல் ஒரே இடத்தில் அமர வைத்து சமூக நீதியை கற்றுக் கொடுத்த இடம்தான் அரசு பள்ளிகள். அத்தகைய அரசு பள்ளிகள் தான் இன்றைக்கு இயற்கை மரணத்தை நோக்கி தள்ளக்கூடிய வகையில இன்றைக்கு அரசினுடைய பொருளாதார கொள்கைகளும் அந்த தாராளமய கொள்கைகளும் இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரிலே வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதை எடுக்கின்ற அந்த அரசு பள்ளிகளை பாதுகாப்பதற்கான போராட்டங்களில் நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழகத்தை ஒரு மிகச்சிறந்த நாடாக மாற்றுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் அனைவரும் சேர்ந்து எடுப்போம். அந்த வகையிலே நம்முடைய தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியுடைய மாவட்ட செயலாளர் மதிப்பிற்குரிய தோழர் ஜோசப் அண்ணையா அவர்களுக்கு அனைவரது சார்பாக.
பாலாற்று கோடு பாலாற்று கரையோரம் வந்து தாமிரபரணி ஆசைப்பட்டவர் மகாகவி பாரதி. பாரதியின் பிறந்த நாள் கிலோமீட்டர் தூரத்திற்கு உள்ளே காடு அடர்ந்த காட்டு பகுதி உள்ளே பாதையே இல்லாத பகுதிகளுக்கெல்லாம் சென்று அந்த மலைவாழ் குடும்பங்கள் குடிசைகளில் இருக்கின்ற குழந்தைகளை எல்லாம் நீங்கள் படிக்க வேண்டும் என்று அந்த குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தாக ஊக்க சத்தாக சொந்த செலவில் அரிசி முதல் கொண்டு கொடுத்து அந்த குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கிறார். ஐந்து அல்லது பத்து மாணவர்கள் இந்த அவரது குன்றாணி தமிழாசிரியர் ராமமூர்த்தி, சேனா ஜனார்த்தனம், முக்கியமான பாரதி புத்தகாலயம், பாரதி புத்தகமா உமா கொஞ்சம் எழுந்திருக்கும். எங்களுடைய தோழர் தான் ஆரம்ப காலத்திலிருந்து இந்த புத்தகம் VELLORE என்றால் தோழர் பாரதி புத்தகாலயம் உமா சீனு ரெண்டு பேர் தான் ஞாபகத்தில் வருவாங்க. அவங்க இந்த புத்தகத்தை ரொம்ப வேகமா.
எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எழுபத்தி எட்டில் கருமாந்துறைக்கு ரோடு போடும்போது அங்கே அஞ்சு பசங்க தான் படித்தாங்க. ஒரே ஒரு டீச்சர் அம்மாவை நாங்கள் ஜீப்பில் கொண்டுட்டு போவோம். ஒரு வழியில் வாழப்பாடி வரையும் போயிட்டு அங்கிருந்து நட பெருமையோடு பேசிக்கிறேங்க.
நாங்கெல்லாம் அறுநூத்து மலைன்னு ஒரு மலை, அது வாழப்பாடி வழியாகவும் வரலாம், அயோத்திப்பட்டினமும் வழியாக வரலாம். முப்பது கிலோமீட்டர் நடந்து போய் ரோடு போகிறதுக்கு பெரும் பெருமக்களும் மற்றவங்களெல்லாம் சேர்ந்து என்னுடைய நன்றியை இந்த பேசுறதுக்கு வாய்ப்பளித்த எங்கள் அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
சார், நீங்க இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க. வாரத்தில் இன்னும் கொஞ்சம் கிட்ட வாங்க. இங்க பாருங்க.
சார் சார் அப்படியே இருங்க.